வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதி குடியிருப்போர் பொதுநல சங்கம் சார்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் ராமன், பொதுச் செயலாளர் பார்த்திபன், பொருளாளர் கோமதி நாயகம், செயலாளர் சாமிநாதன், துணைத் தலைவர் பிரான்சிஸ் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்திரிகையில் வந்த செய்தியின் பின்னணியை எடுத்துக் கொண்டு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து பதிவு செய்த வழக்கின் தீர்ப்பில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுற்றி ஒரு கிலோ மீட்டர் தூரத்திற்கு கட்டுப்படுத்தப்பட்ட பகுதி என்றும் அதில் வீடு கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கக் கூடாது என்றும் ஆணை பிறப்பித்துள்ளது. எனவே புதிதாக வீடு கட்டவோ, பழைய வீடுகளை இடித்து கட்டவோ அனுமதி வழங்கப்பட மாட்டாது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தையொட்டி பெருங்குடி, சீவரம், ஒக்கியம், துரைப்பாக்கம், பள்ளிக்கரணை, காரப்பாக்கம், சோழிங்கநல்லூர், ஜல்லடியான்பேட்டை, பெரும்பாக்கம், மடிப்பாக்கம், வேளச்சேரி போன்ற வருவாய் கிராமங்களிலுள்ள பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட உள்ளனர். பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவால் இப்பகுதியில் வாழும் லட்சக்கணக்கான ஒன்றும் அறியாத அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுடைய சொத்து உரிமையும், வாழும் உரிமையும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே கட்டுப்படுத்தப்பட்ட மண்டலத்தை பள்ளிக்கரணை சதுப்பு நில எல்லைக்குள்ளே வைக்க வேண்டும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுற்றி வேலி அமைத்து பாதுகாக்க வேண்டும். சதுப்பு நிலத்திற்கு உள் இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சதுப்பு நில பகுதிகளாக்க வேண்டும். ஒரு கிலோ மீட்டர் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதி என்ற உத்தரவை வாபஸ் வாங்க வேண்டும். மேலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பிரச்னையில் உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று சோழிங்கநல்லூர் குடியிருப்போர் பொதுநல சங்கம் சார்பாக கோரிக்கை வைத்தனர்.